அவர் கிழக்கு இருந்த அம்பாறை மாவட்டத்திலே இருக்கிற பிரச்சினைகள் தான் அதிகமாக பார்த்திருந்தார் அவர் அந்த பணிகளை செய்திருந்தார் கிழக்கு மாகாணத்துக்கு விஜயம் செய்யும் பொழுது அம்பாறை மாவட்டத்தை இலகுவாக சரளமாக பான்றவர்கள் எல்லாம் பாண்டு பேர் குறிப்பிட்டு சொல்லுவார் அவருடன் அந்த காலப்பகுதியிலே எண்பது அல்ல தொண்ணூறு இருந்து அவருடன் செயலாட்டியவர்கள் இன்று இந்த அஞ்சலி உரைகளிலே அஞ்சலி செலுத்தப்படும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய அஞ்சலியை இந்த இடத்திலே நான் முதலாவது தெரிவித்துக் கொள்கிறேன் மிக முக்கியமாக இன்றைய நாளிலே எங்களுடைய மறைந்த பெருந்தலைவர் சோமசு சோமசுந்தரம் சீனாதி ராஜா எங்களுக்கு நாங்கள் அனைவரும் அன்பாக மாவே ஐயா மாவை ராஜா இவருக்கும் இன்றைய நாளிலே இந்த அஞ்சலி உரைகள் நிறுத்தப்படுகின்றது இந்த அஞ்சலி உரைகளிலே கலந்து கொள்ளும் பொழுது ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு நான் என்னுடைய உரையை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன் எனக்கு எங்களுடைய பெருந்தலைவர் மாவையாவை பற்றி அது கூடிய அளவு மனதிலே பதிஞ்ச ஒரு சம்பவம் நான் நினைக்கின்றேன் நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு முறையிலான பல சந்திப்புகள் கடந்த ஒன்பதாவது பாராளுமன்றம் நடந்த பொழுது ஒன்பதாவது பாராளுமன்றத்தில் நடந்தது அவ்வாறான ஒரு சந்திப்பின் பொழுது நான் நினைக்கிறேன் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங் அவர்கள் இன்று இந்த இந்த பாராளுமன்றத்துக்கு அன்றைய நாளிலே இந்த பாராளுமன்ற கட்டிடத்துக்குள்ளே வந்து இலங்கை தமிழர் கட்சியை சேர்ந்த எங்களை சந்தித்த பொழுது அவர் பல விடயங்களை பற்றி ஜனாதிபதி அவர்கள் பேச முன் வந்த பொழுது எங்களுடைய கட்சியினுடைய முன்னாள் தலைவரும் மறைந்த மாவே ஐயா அவர்கள் மிக தெளிவாக தான் அதாவது அவர் ஒரு இளம் வயதிலே இருந்து அவருக்கு அவருடைய அரசியல் வாழ்க்கையை பார்த்தால் இரண்டு விடயங்கள் இருக்கின்றது ஒன்று ஒரு இளம் வயதிலே ஒரு புரட்சிகரமான ஒரு வீரனாக இளைஞர்களை கவர்ந்து பல இளைஞர்களையும் உள்ளீத்த ஒரு ஒரு இளைஞராக ஒரு போராளியாக இருந்த மாவே சேநாதிராஜா அவர்களும் அதனைத் தொடர்ந்து ஒரு பெரும் அரசியல் கட்சியினுடைய பிரதானமான தமிழ் அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருந்த மாவே என்ற ஒரு ரெண்டு வகையாக அவருடைய அரசியல் வாழ்க்கையை நாங்கள் பார்க்கலாம் இதிலே நான் குறிப்பிட்ட முன்வந்த சம்பவம் இந்த ஜனாதிபதியை சந்தித்த பொழுது அவர் ஒரு இளம் ஒரு புரட்சிகரமான இளைஞராக முன்னெடுத்து வந்த அந்த விடயத்தையும் அதனைத் தொடர்ந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு தலைவராக அவர் முன்னெடுத்து வந்த ரெண்டு விடயத்தையும் ஒன்றிணைத்து அவருடைய ஒரு மூத்த வயதிலே அவர் எங்களை விட்டு பிரி பிரிந்து செல்வதற்கு ஒரு இரண்டு ஆண்களுக்கு முன்பாக முன்பாக நாட்டுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களை கடுமையாக இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே அவர் கடுமையான தொழிலே அவரை நான் நினைக்கிற ஒரு அச்சுறுத்தும் வகையாக நாட்டுடைய ஜனாதிபதியை தமிழ் மக்களுடைய சார்பிலே எங்களுடைய அரசியல் அபிலாசியலை பற்றி நாட்டினுடைய இருந்த ஜனாதிபதி பல கோணங்களிலே பல விதங்களிலே எங்களுடைய தமிழ் மக்களுடைய அபிலாசைகளுக்கு மாறாக அந்த அபிலாசைகளை அபிலாஷைகளை வெளிப்படுத்தாத வகையிலே அவருடைய கருத்துகளை சொல்லி வரும் பொழுது மிக கடுமையான தொழில் ஜனாதிபதிக்கு தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் என்னன்றதை அந்த இடத்தில் அவர் சொல்லியிருந்தார் நான் நினைக்கிறேன் அந்த சம்பவம் தான் எனக்கு இறுதி வரைக்கும் ஐயா மாவை சீனாதிராஜா அவர்களை பற்றி என்னுடைய மனதிலே பதிஞ்சிருக்க என்றால் ஒரு இளம் பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய முதலாவது பாராளுமன்ற காலப்பகுதியிலே அவருடன் அந்த கூட்டங்களுக்கு செல்லும் பொழுது நாட்டிலே ஜனாதிபதியாக இருக்கட்டும் ஏன் பல தூதுவர்களை சந்தித்த பொழுதும் கூட அவர்கள் பல விடயங்களை சொல்லுவார்கள் நீங்கள் ஒரு இணக்கப்பாட்டு அரசியலுக்குள்ளே சென்று நீங்கள் இந்த அரசியல் தீர்வை அடைய வேண்டும் என்று நீங்கள் பார்க்க வேண்டும் எல்லாம் சொல்லும் பொழுதெல்லாம் வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு மாகாணத்திலே தமிழ் மக்களை நாங்களே எங்களை ஆளக்கூடிய வகையான ஒரு அரசியல் தீர்வு இல்லாத ஒரு அரசியல் தீர்வை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றதை ஒரு இளம் பாராளுமன்ற உறுப்பினராக எனக்கும் அந்த நம்பிக்கை தமிழ் மக்களுடைய இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு ஒரு நம்பிக்கையை தரும் இல்லாட்டி இதை நாங்களும் பேசலாம் இவ்வாறாகத்தான் நாங்கள் பேச வேண்டும் நாங்கள் விட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நாங்கள் எங்களுடைய அடிப்படை உரிமைகளை நாங்கள் விட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையா நம்பிக்கை தரும் அவருடைய செயல்பாடுகளை அந்த கூட்டத்திலேயே இருந்தது அதனைத் தொடர்ந்து பல கூட்டங்களிலும் இருந்தது அவருடைய அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருபத்தைந்து ஆண்டுகள் இருந்தாலும் கூட அவருடைய அரசியல் பிரவேசம் ஒரு உலம் நான் சொன்னது போல் ஒரு ஒருவராக ஒருவராகத்தான் அவருடைய அரசியல் பிரவேசம் இருந்ததாக பல புத்தகங்களை வாசிக்கும் பொழுது பல செய்திகளை பார்க்கும் பொழுது பலரிடம் பேசும் பொழுது அறியக்கூடியதாக இருக்கின்றது அவர் அந்த காலப்பகுதியில் மாத்திரமல்ல அவருடைய செயல்பாடினூடாக இந்த ஒரு புரட்சிகரமான அரசியல் செய்ய வேண்டும் என்று பல இளைஞ நிலை அவர் ஈத்தருவர் அவருடைய செயல்பாடினூடாக பலரை அந்த பாதையிலே கொண்டு வந்தவர் அவருடைய அரசியலே அவர் ஐந்து வருடங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்ததிலே இருபது வருடம் யாழ் மாவட்டத்தை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் ஒரு ஐந்து வருடங்கள் பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அவர் கிழக்கு மாகாணத்தில் இருந்த அம்பாறை மாவட்டத்திலே இருக்கிற பிரச்சனையில் தான் அதிகமாக பார்த்திருந்தார் அவர் அந்த அம்பாறை மாவட்டத்திலே பிற பணிகளை செய்திருந்தார் அவர் கிழக்கு மாகாணத்துக்கு விஜயம் செல்லி செய்யும் பொழுது அம்பார மாவட்டத்தை இலகுவாக சரளமாக பாண்டவர்கள் எல்லாம் பாண்டு பேர் குறிப்பிட்டு சொல்லுவார் அவருடன் அந்த காலப்பகுதியிலே எண்பதுகளில் தொண்ணூறுகளிலே இருந்து அவருடன் செயலாற்றியவர்கள் அது மாத்திரமல்ல அவர் பாராளுமன்ற உறுப்பினராக வருவதற்கு முன்பாகவே அவர் உட்பட நாற்பத்தி பேர் மிக நீண்ட காலம் சிறையிலே அடைத்து வைக்கப்பட்டார்கள் சினிமா பண்டார ஆட்சி கால பகுதியில் அரசியல் கைதிகளாக இருந்தார்கள் பல சந்தர்ப்பங்களிலே அவர் அவரை தாக்குதல் அவரை அவர் மீது தாக்குதல் செய்து அவர் உயிரிழந்து விட்டார் என்று அவரை விட்டு சென்ற பொழுதும் எத்தனையோ நாட்களுக்கு பிறகு அவர் மீண்டும் அவர் உயிரிழக்கவில்லை தான் உயிரோடுதான் இருக்கின்றேன் இந்த போராட்டங்களை முன்னெடுத்தார் அவ்வாறான ஒரு ஒரு பெரும் தலைவர் தான் எங்களுடைய ஐயா மறைந்த தமிழரசு கட்சியுடைய தலைவர் மாவே சீனாதராஜ் அவர்கள் என்னையும் ஒரு என்னை என்னுடைய குடும்பத்தினருடனும் எங்களுடனும் மிக நெருக்கமாக பழகிய ஒருவர் தான் ஐயா மாவே சேனாதராஜ் அவர்கள் நான் நினைக்கின்றேன் என்னுடைய பாட்னர் சீமுர் ராசமானிக்கும் ஐயா க இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய தலைவராக இருந்த காலப்பகுதியிலே அவர் ஒரு இளைஞர் பேரவையிலே ஒரு உறுப்பினராக இருந்து அவருடன் சேர்ந்து பணியாற்றிய ஒருவர் என்னுடைய பாட்னருடைய இழப்புக்கு பிறகு அவர் இறந்ததுக்கு பிறகு எங்களுடைய க எங்களுடைய குடும்பத்துடன் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த தலைவர்களுடைய தலைவர்களுக்குள்ளே மிக நெருக்கமாக பழகிய ஒருவர் தான் ஐயா மாவே அவர்கள் அவர்களுடைய இல்லத்துக்கு அடிக்கடி வேறு அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திலே தான் நானும் அவரை முதலாவது முறை சந்தித்திருந்தேன் மிக அன்பாக பழகக்கூடிய ஒருவர் அதே போல இலங்கை தமிழரசு கட்சியிலே நான் இணைய வேண்டும் இலங்கை தமிழரசு கட்சியிலே நான் இணைந்து செயல்பட வேண்டும் என்று விரும்பிய ஒருவர் தான் ஐயா மாவே சீனாதராஜ் அவர்கள் நினைக்கின்றேன் அவர் என்னை சம்பந்தன் ஐயா அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது மாலை நேரத்திலே ஏழு மணிக்கு பிறகு என்னை அந்த அலுவலகத்துக்கு அழைத்து என்னிடம் பேசுவார் ஏழு மணிக்கு பிறகு என்னை அழைத்து சில ஆலோசனைகளை சொல்லுவார் நான் அந்த நேரத்தில் இலங்கை தமிழக கட்சியை இணைவதற்கு முன்பாக நீங்கள் இணைய வேண்டும் இந்த கட்சியுடன் நீங்கள் பயணிக்க வேண்டும் உங்களை போன்றோர் இந்த கட்சியினுடைய எதிர்காலத்துக்கு முக்கியம் நீங்கள் வந்து சேர வேண்டும் என்று பல தடவை பல ஆலோசனைகளை சொல்லி அவர் எங்களை வழிபடுத்தினார் அந்த வகையிலே அவருடைய இழப்பு இழப்பு எங்களுடைய க எனக்கு தனிப்பட்ட ரீதியாக மாத்திரமல்ல எங்களுடைய கட்சிக்கு மாத்திரமல்ல ஒரு இந்த நாட்டுக்கே ஒரு இழப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன் என்றால் அவர் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த தலைவர்களாலே மதிக்கப்பட்ட ஒரு தலைவர் மாவே சீனாதிராஜி அவர்கள் சொன்னால் பல பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த தலைவருக்கும் தெரிந்த ஒருவர் அவ்வாறான தலைவர்கள் உருவாகுவது மிகவும் குறைவு வடக்கு கிழக்கை மாத்திரம் மையமாக வைத்து இல்லாட்டி ஒரு மாவட்டத்தை மாத்திரம் மையமாக வைத்துக் கொண்டிருக்கிறவர்களை போல் அல்லாமல் நாடு முழுவதும் இலங்கை தமிழக கட்சியுடைய தலைவர் என்று சொன்னால் தெரிந்திருக்கக்கூடிய ஒருவர் தலைவராக இருந்த ஒரு காலப்பகுதி அந்த வகையிலே நல்லிணக்கம் யுத்தம் முடிவடைந்ததுக்கு பிறகு தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு வேணும் தமிழ் மக்கள் இந்த நாட்டிலே ஒரு கௌரவமான ஒரு இனமாக வாழ வேண்டும் முடிந்து விட்டது ஆயுத போராட்டம் மட்டும்தான் ஆனா எங்களுடைய அரசியலுக்கான விடுதலை போராட்டம் அரசியல் விடுதலைக்கான போராட்டம் முடிவடை முடியவில்லை அதை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்போம் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு வேண்டும் அதை நீங்கள் ஒரு ஒரு போராட்டம் மௌனிக்கப்பட்டதுன்றதுக்காக தமிழ் மக்களை நசுக்க முடியாது என்று சொல்லி பல சந்தர்ப்பங்களிலே இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் இப்பொழுதும் ஒரு அரசியல் தீர்வை பற்றி நாங்கள் பேசக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குனதிலே ஐயா சம்பந்தன் இணைந்து அந்த நிலைமையை உருவாக்கிய மே உருவாக்குதிலே பெரும் பங்கு ஐயா மாவே சிநாத அந்த வகையிலே நான் இக்கென்னு அவருடைய இழப்பை பற்றி அனைவரும் தெரிய அனைவருக்கும் தெரிந்து வருடேன் நான் வெளிநாட்டிலே இருந்தபடியினால் அவருடைய இறுதி கிரியையிலே கூட கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இருந்தபடினால் இன்று அவருடைய இந்த பாராளுமன்றத்திலே நடக்கும் இந்த அஞ்சலி உரைகள் நிகழ்த்திலே நிகழ்ச்சியிலேயாவது எனக்கு ஒரு சில வார்த்தையிலே கிடைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது இன்று மகிழ்ச்சி அடைகிறேன் அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் அவர் மீது மதிப்பு வைத்திருக்கும் ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கும் நான் என்னுடைய அஞ்சலிகளை இந்த இடத்தில் செலுத்துகின்றேன்